முருகன் அருளால் நடப்பது எல்லாம் நன்மைக்கு. அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பதிவுகளை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவின் முடிவில் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு வரி மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் முருகனை மனதார நினைத்து பாராயணம் செய்யும்போது உங்கள் மனதில் வேண்டக்கூடிய நியாயமான கோரிக்கைகள், வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்கிறது மிகவும் சிறப்பு. ஓம் சரவணபவ எவ்வளோ முக்கியமான மந்திரமோ அதே போல் இந்த மந்திரமும் மிகவும் முக்கியமான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். ஆனால் முருகனுக்கு உகந்த நாட்களான சஷ்டி, பௌர்ணமி, கிருத்திகை நட்சத்திரம் அந்த டைமில் நீங்கள் சொல்கிறது மிகவும் சிறப்பு. அப்போ காலையில் நீங்கள் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்ல முடியும்னா கண்டிப்பாக சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா அபிஜித் நேரம் டெய்லி வரும், அந்த டைமில் கூட நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு காலையில் எந்திரிச்சு பூஜை பண்ணிவிட்டு முருகனை வணங்கிட்டு முருகன் பூஜை அறை முன்னாடியிலையோ அல்லது முருகன் படத்திற்கு முன்பாகவோ அமர்ந்து இதை மனதார 108 முறை பாராயணம் செய்யும் போது உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். மன தூய்மையோடு நம்ம முருகனை மனசார நினச்சி எனக்கு யாருமே இல்லை நீ மட்டும்தான் அப்படின்னு நினச்சி மனசார வேண்டும் போது கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வரியை சொல்லி நீங்கள் பயனடையுங்க. முருகனை நோக்கி முருகா இதை சொல்லணும் அதை சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. முருகான்னு சொன்னாலே போதும். இருந்தாலும் நமக்கு தெரிந்த மந்திரங்களை பாடி பாராயணம் செய்வது முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். முருகனுக்கு பிடிச்ச விஷயங்களில் இதுவும் ஒன்று, அவரை பாடி பாராயணம் செய்வது. அதனால் முருகனுக்கு பிடிச்ச விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் முருகன் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். ஓம் முருகா போற்றி.